ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்துட்டு இன்றைக்கி சக்தி டெய்லர்ஸ் வீடியோஸில் காட்டன் சாரிக்கு ஹேண்டுக்கு நியூ மாடலில் ஒரு டிசைன், காட்டன் சாரிக்கு செட் ஆகிற மாதிரியான ஒரு டிசைன் கார்டு கொடுக்குறேன், சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. எல்லோரும் தவறாமல் பாருங்கள். இப்போ கைக்கு வந்துட்டு நம்ம பிங்க் கலர் ப்ளவுஸு, கையில் பாதி இதுக்கு பிங்க் கலர் ப்ளவுஸ் எடுத்து லைனிங் கிளாத்தை வச்சு ஒரு லாங் ஸ்டிச் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு தையல் ஃபுல்லாக போட்டிருக்கேன். லைன் லைனாக லைன் லைனாக. இதை எல்லாருமே இங்கே பாருங்கள், இப்படி போட்டால் இப்படி வரணும். அந்த மாதிரி இப்படியே போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை இந்த இது மேலே ப்ளவுஸ் மேலே இப்படி வைங்க. அடுத்தது கீழே ஒரு லைனிங் கிளாத்தையும் கொடுங்க. எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது இதை மேலே வைங்க. மேலே வச்சு லைட்டாக இழுத்தாதான் கரெக்டான இதில் வரும் இது. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால சுருக்கு சுருக்காக இருக்குது. லேசாக இழுத்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும் நம்ம. அதுக்குன்னு ரொம்ப இழுத்துறக்கூடாது. பாருங்கள், இந்த மடிப்புகளெல்லாம் கரெக்டாக வருதான்னு அங்கங்கே செக் பண்ணி கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி இழுத்துக்கோங்க. அப்படியே அந்த மடிப்பெல்லாம் ஒரே ஈவனாக ஒரு பக்கமாக பார்த்து வரணும். அதுதான் இதில் முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இது நம்ம ப்ளவுஸ்க்கெல்லாம் ஃப்ரில் வைப்போம் இல்லைங்களா, ஸ்கர்ட்டுக்கெல்லாம். அந்த மாதிரி கூட வெறும் ஃப்ரில்லாக வச்சு கூட நம்ம இதை பண்ணலாம். ஆனால் ஃப்ரில்லாக வைக்கும்போது நம்ம ப்ளவுஸில் போடும்போது அங்கங்கே தூக்கிக்கும், கொஞ்சம் துவைக்க துவைக்க தூக்கிக்கும். நம்ம ஒவ்வொரு மடிப்புக்கும் ஒவ்வொரு தையல் போட்டுட்டோம்னு சொன்னால் இது எத்தனை தடவை துவைச்சாலும் அது ஒன்றும் ஆகாது. நீட்டாக அயன் பண்ணி போட்டுக்கிட்டோன்னா பக்காவாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் வேலை பண்ணினாலும் பரவாயில்லைன்ட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தையல் போட்டிருக்கு. சரிங்களா? வரிசையாக பார்த்தீங்களா எவ்வளோ தையல் போட்டிருக்கேன்னு. டைம் ஆகும்னு நினைக்காதீங்க. நாம் கஸ்டமர்கிட்ட நம்ம அதுக்கு தகுந்த அளவுக்கு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு லைனிங். அதே மாதிரி அடுத்த கையும் எடுத்து லைனிங் கிளாத் எடுத்து வச்சுக்கிறோம். ப்ளவுஸ் கிளாத்தை அதுக்கு மேலே வைக்கிறோம். உங்களுக்கு புதுசாக கற்றுக்கிறவங்க நீங்கள் கீழே லைனிங் கிளாத்து கீழே இருக்கிற லைனிங் கிளாத்தை வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெண்டையும் ஒன்றா வச்சா கரெக்டாக வராது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி கூட பண்ணிக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்டிச்சு ஜாஸ்தி வரும். அந்த மாதிரி பண்ணும்போது புதுசாக தைக்கிறவங்க நம்ம அந்த ஸ்டிச்சு ஜாஸ்தி வந்தாலும் நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி பண்ணால் தான் பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? இப்போ வந்துட்டு கீழே லைனிங் கிளாத்து, மேலே ப்ளவுஸ் கிளாத்து, அதுக்கு மேலே நம்ம டிசைன் பண்ண கிளாத்து. ஓகேங்களா? பாருங்கள், வச்சு அப்படியே ஒரு ஸ்டிச்சு லைட்டாக லைட்டாக இழுத்து பிடிக்கிறேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணினதுனால சுருக்கு சுருக்காக இருக்குது இந்த கிளாத்து. மல் கிளாத்துன்றதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஸ்டிச் பண்ண. இப்போது ரெண்டு இதையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை இப்படி எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைனிங் கிளாத்தையும் இந்த பக்கம் கீழே கொண்டு வந்துடணும், இதையும் கீழே கொண்டு வந்துடுறோம். இதை வந்துட்டு நம்ம ஒரு படிமான தையல் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை வச்சு நல்லா ஒரு இழுப்பு இது மாதிரி இழுத்து விட்டுக்குங்க. அடுத்தது மேலே இதையும் இந்த லைனிங் கிளாத் கீழே இருக்கணும், இப்படி வச்சுக்கோங்க. மேலே நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டுட்டு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, கீழே இருக்கிற லைனிங் கிளாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி அடுத்த கையையும் நம்ம இந்த லைனிங் கிளாத்தை நல்லா கீறல் போட்டுக்கலாம். மேலே எடுத்துக்கலாம். ரெண்டு இது கீழே வந்துடுது, இதுவும் கீழே வந்துடுது. இப்போ நான் காமிக்கிறேன், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், பிசுறு இல்லாமல் இருக்கும் கையில். இந்த மடிப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு மடிப்பையும் நேராக வச்சு தான் அந்த தையலை நம்ம போட்டுட்டு வரணும். அதனால தான் நான் நிறுத்தி நிறுத்தி போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் பின்பகுதியில் உங்களுக்கு பிசுரே இல்லாமல் நம்ம இதை ஜாயின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம ஒரே அளவாக ரெண்டு கையும் வச்சு இந்த லைனிங் கிளாத் அளவுக்கு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்று பெருசாகவும் இன்னொன்று சின்னதாகவும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ரெண்டும் ஒரே அளவு இருக்கணும். இருக்கிற துணியை வச்சு தான் நம்ம இது பண்ணியிருக்கிறதுனால பார்த்து கரெக்ட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ வந்து இதை நான் ரெண்டையும் ஈவனாக கரெக்ட் பண்ணுறேன். இந்த பிங்க் கலர்லாம் கொஞ்சம் போயிடும். இப்போது போயிடுச்சு. ரெண்டும் இப்போது ஒரே அளவு இருக்குது நம்மளுக்கு. இப்போ இந்த கீழே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதுக்கு ஒரு பைப்பிங் கொடுக்க போகிறோம். அதனால் இதை நம்ம இன்னொரு தையல் லாங் ஸ்டிச்சாவோ ஸ்மால் ஸ்டிச்சாவோ போட்டுக்கிறதுங்க போட்டுக்கலாம். போட வேணாம், அப்படியே எனக்கு பைப்பிங் வைக்க வரும்னு சொல்கிறவங்க நீங்கள் அப்படியே கூட பைப்பிங் துணியை மேலே வைக்கலாம். இதில் பிங்க் கலர், ஒயிட்டில் பிங்க் கலர் பூ இருக்கிறதுனால நான் இந்த ப்ளூ கலர் பூ இருக்குது. ஒயிட் சாரியில் பிங்க் கலர் பூவும் இந்த ப்ளூ கலர் பூவும் தான் இந்த சாரீனோட கலர்ஸ். அதனால் இந்த பைப்பிங்க்கு நான் இந்த ப்ளூ கலர் எடுத்து யூஸ் பண்ணுறேன். பிங்க் கலரே போடுறதுனாலும் போடலாம். ஆனால் நான் ப்ளவுஸுக்கு வந்துட்டு ப்ளூ கலரில் கழுத்தில் பைப்பிங் கொடுத்துருக்கிறதுனால கையுக்கும் ப்ளூ கலர்லேயே பைப்பிங் கொடுக்குறேன். அப்போ தான் மேட்சிங்காக இருக்கும். பாருங்கள், எடுத்துக்கிறீங்க. அப்படியே மடக்கி கொடுத்து ஒரு இது கொடுங்க. சன்னமான ஒரு பைப்பிங் கரெக்டாக எடுத்து இந்த பிசுறுகளை உள்ளுக்குள்ளே விட்டு அப்படியே நீங்கள் பைப்பிங் கொடுத்துட்டே வாங்க. அடுத்தது இந்த கைக்கும் நம்ம அதே போல் பைப்பிங் துணியை மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரோம். ஓப்பன் பண்ணி பைப்பிங் கொடுங்க. புதுசாக தைக்கிறவங்க இந்த பைப்பிங் கிளாத்தை கொஞ்சம் அகலமாக இன்னொரு 1/4 இன்ச்சு சேர்த்து வர்ற மாதிரி நீங்கள் வெட்டிக்கோங்க. ரொம்ப எஜ்ஜில் வச்சுக்கிட்டு சிரமப்பட வேண்டாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்துருந்தால் நீங்கள் இன்னொரு படிமான தையல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் நான் கரெக்டாக கட் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க.
இந்த டிசைன் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, காட்டன் சாரிக்கு இது பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது அப்படின்றவங்க எல்லாரும் எனக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நம்ம பைப்பிங் வைக்கும்போது எப்போவுமே நான் இன்னொரு படிமான தையல் போட்டுருவேன். இந்த தையல் எதுக்கு போடுறதுனா, இது இப்படி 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 இதெல்லாம் துவைக்க துவைக்க வெளியில் வரக்கூடாது. அதுக்காக நம்ம ஒரு தையல் போட்டுட்டோன்னா அந்த கம்ப்ளைண்ட்டே இருக்காது. இப்போ ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா பின்பகுதியில் கையில் இத்தனை டிசைன் வச்சாலும் ஒரு இடத்துல கூட பிசுறு கிடையாது, நூல் தூக்கி தூக்கிட்டு இருக்க கிடையாது. பார்க்கறக்கு எவ்வளோ இதாக, இதெல்லாம் தான் பொட்டிக் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணுறதை தான் பொட்டிக் ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணி இது கிட்டத்தட்ட இதுக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு பக்கமாக பிரின்சஸ் ஸ்கர்ட் வச்சு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி இந்த பைப்பிங் கொடுத்தாங்கன்னா 1000 ரூபாயை வாங்குவாங்க. நம்ம வீட்டில் தைக்கிறதுனால அதை விட கொஞ்சம் குறைவாக நம்ம வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டு ப்ளவுஸையும் போட்டு நம்ம கரெக்ட் பண்ணி உயரம் அகலம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து கட் பண்ணி ப்ளவுஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த ஹேண்ட் டிசைன் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது அந்த சாரியை ஒயிட் சாரியை கட்டி இது போடும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் நீங்களே பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவை இந்த ப்ளவுஸு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.